ஒரு கிரகம் பலம் பெற்றிருந்தால் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஒரு அந்த கிரகமானது பலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அந்த கிரகம் கேந்திர வீடுகளான ஒன்றாம் வீடு, நாலாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு இந்த வீடுகளில் இருந்தாலோ, அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த வீடுகளில் இந்த வீடுக்கு உரியவரான மூல திரிகோணமான ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த வீடுகளில் அந்த கிரகம் அமர்ந்திருந்தாலோ, அல்லது அந்த கிரகம் ஆட்சி வீடுகளில் இருந்தாலோ, அல்லது அந்த கிரகம் உச்ச வீட்டில் இருந்தாலோ, அல்லது இது இதில் எதுலேயுமே இல்லாமல் இருந்தாலும் அந்த கிரகம் நீசமாகி வக்ரம் பெற்றிருந்தாலோ, அல்லது அந்த கிரகமானது சுயசாரம் வாங்கி இருந்தாலோ, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்ததுன்னா அந்த கிரகமானது அந்த ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பலம் இல்லாமல் இருக்குது, வீக்காக இருக்குது அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ இந்த நம்ம சொன்ன இந்த மேற்சொன்ன அத்தனை பாயிண்ட்லேயுமே இல்லாத மாதிரி ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரகமானது வலுவிழந்து நிற்கிறது, அதாவது வீக்காக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்கே வந்து அந்த கிரகத்தினால் நற்பலன்கள் நடக்காது அப்படிங்கிறத இங்கே நம்ம எடுத்துக்கலாம்.